ஜோதிகா அவர்கள் அப்படி என்ன சொன்னாங்க நெட்ஃபிளிக்ஸினுடைய இன்டர்வியூ, அந்த டப்பா கார்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப் சீரிஸ் வந்து நடிச்சிருக்காங்க. விமன் சென்ட்ரிக்கான ஒரு வெப் சீரிஸ். அதற்காக நிறைய இடங்கள்ல இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. அதுல ஒரு சில இடங்கள்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சவுத் இந்தியன் சினிமால மேல் டாமினேஷன் அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்கு. டவுன் சவுத்ல வந்து இந்த விஷயம் அதிகமா இருக்கு. அது வந்து இங்க பாலிவுட்லயும் இருக்கு, ஆனா மாறிட்டு இருக்கு. சவுத் இந்தியாலையும் மாறிட்டு இருந்தாலும் கூட ஸ்டில் வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு முக்கியத்துவம் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் தரமாட்டாங்க. பெண்கள் அப்படின்னா சாங்கு, டான்ஸ் ஆடுறது, அதுக்கப்புறம் வந்து ஹீரோஸ் புகழ்ந்து புகழ்ந்து பேசுறது, இந்த மாதிரி தான் வந்து நிறைய இருக்கு. என்னுடைய 28 வயசுக்கு அப்புறம் எனக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு, எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு அப்படிங்கும் போது எனக்கு ஸ்ட்ராங்கான ரோல்ஸ்லாம் வந்து வரலங்க. போல்டான கதைகள் வந்து சவுத் இந்தியால, அவங்க பர்டிகுலரா சொல்றது தமிழ் சினிமாவை, போல்டான கதைகள் வந்து வரல, கிரே ஷேட் இருக்கக்கூடிய கதைகள்லாம் வரல. நான் சூஸ் பண்ணி பொறுமையா இருந்தேன், நல்ல நல்ல கதைகளை சூஸ் பண்ணி இப்போ இந்த இடம் வரையும் வந்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுல நிறைய பேர் வந்து கிரிட்டிசைஸ் பண்றது, கான்ட்ரவர்சியா ஃபீல் பண்றது, நீங்க இந்தியன் சினிமா மேல் டாமினன்ட் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா மேல் டாமினன்ஸ் வந்து இந்த சொசைட்டிலே இருக்கு, அது படத்துலயும் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுது. அப்போ ஓவராலா இந்தியன் சினிமா அப்படி இருக்கு, பாலிவுட் சினிமாவும் அப்படித்தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா சொல்லியிருந்தாங்கன்னா ஜோதிகா அவர்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கலாம். ஆனா சவுத் இந்தியன் சினிமாஸ்லாம் வந்து இப்படி டாமினன்ஸா இருக்கு, எனக்கு வந்து வந்த கதைகள்ல நிறைய வந்து வெரைட்டியா இல்ல, ஜானர்ஸ் வந்து வித்தியாசமா இல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு இந்த டப்பா கார்ட்டல் பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரியான வெப் சீரிஸ்லாம் வந்து அங்க யோசிக்கவே முடியாதுன்ற அளவுக்கு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அது அவங்களுடைய கருத்து உரிமை. ஆனாலும் அவர் சொன்ன ஒரு சில விஷயங்கள் வருத்தம் அளிக்குது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வாய்ப்பே தமிழ் சினிமால கிடைக்காத ஆட்கள், கொடி கட்டி பறக்காத ஆட்கள் இதை சொன்னால் பரவாயில்ல. ஜோதிகா ஒரு 50 படத்துக்கு மேல வந்து பண்ணியிருக்காங்க. அதுல தமிழ் சினிமால நிறைய படங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்ப சவுத் இந்தியால இந்த மாதிரி இன்டர்வியூஸ் வரும்போது அவங்க என்ன நினைப்பாங்க, அப்ப சவுத் இந்தியால இருக்கக்கூடிய ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ்லாம் வந்து பெரிய அளவுல எதுவும் பண்றது இல்ல போல, ஃபீமேலுக்கு டைரக்ஷன் வந்து பெரிய அளவுல அவங்க வந்து பண்றது போல, ஃபீமேலுக்கு சும்மா மாசம் என்னத்தையும் வந்து பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே சைக்காலஜிக்கலா அவங்களுக்கு யோசிக்க தோணும். நான் நடிச்சா ஹீரோயினா மட்டும்தான் நடிப்பேன், ஹீரோயின் சென்ட்ரிக்கான மூவி மட்டும்தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சுத்தி அவங்களே கோடு போட்டுக்கிட்டாங்க. நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் சொல்றேன், மெர்சல் படத்துல நித்யா மேனன் ஒரு ரோல் வந்து பண்ணியிருப்பாங்க. செம ஸ்ட்ராங்கான ரோல். அந்த ரோல்ல வந்து தாலி அத்து இந்தாங்க ஹாஸ்பிட்டல் கட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அதை பார்க்கும்போது, அந்த சீனை பார்க்கும்போது புல்லரிக்கும், வேற லெவல்ல நடிச்சிருப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர் நித்யா மேனனுக்கு பிளாஷ்பேக்ல வரக்கூடிய அந்த பர்டிகுலரான கேரக்டர். அந்த கேரக்டர் ஜோதிகா அவர்களிடம் பேசுனாங்க. மெர்சல் படம் பண்ணும்போது ஜோதிகா பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போதே அங்க இருந்து வந்தது வந்து கிரீன் சிக்னல் வரல. அப்படி அக்செப்ட் பண்ணி நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க அப்படின்னா, டிஃப்ரெண்டான ரோல்ஸ் பண்றதுக்கு ரெடி ஆயிருந்தாங்க அப்படின்னா, இப்ப மஞ்சு வாரியர் எடுத்துக்கோங்க, அவங்களுடைய ஏஜ் வந்து 40+ தான், 46 அவங்களோட ஏஜ். எனக்கு தெரிஞ்சு ஜோதிகாவுக்கும் அவங்களுக்கும் ஒரே ஏஜ். விடுதலை 2ல மஞ்சு வாரியருக்கு எவ்வளவு ஸ்ட்ராங்கான ரோல் வந்து பண்ணியிருந்தாங்க. துணிவுல அவங்களுக்கு ஒரு ஃபைட் சீக்வன்ஸே இருந்தது. இத்தனைக்கும் அது அஜித் அவர்களுடைய படம். அப்ப இவங்க ஓப்பன் அப் ஆகாததுனால இந்த மாதிரி ரோல்ஸ் எல்லாம் இவங்க பண்ணுவாங்களான்னு யோசிச்சுட்டு கிரியேட்டர்ஸ் போல. ஆனா அவங்க நார்த் இந்தியால போய் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டான ஜானர் வந்து வரலங்க. இது வந்து சைக்காலஜிக்கலா நீங்க யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய நேட்டிவ் வந்து மும்பை. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நார்த் இந்தியால இருக்கக்கூடிய கிரியேட்டர்ஸ், டேரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் சவுத் இந்தியா மேல செம்ம கோவத்துல இருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்தியன் சினிமானாலே இந்திய சினிமா தான் அப்படின்னு சொல்லிட்டு பல ஆண்டுகளா போயிட்டு இருந்தது. அப்படிப்பட்ட பிம்பம் இன்னைக்கு உடைய ஆரம்பிச்சிருக்கு. கேஜிஎஃப் வந்து பிச்சுக்கிட்டு போகுது அங்க, விக்ரம் படம் வந்து தமிழ் படம் அது பிச்சுட்டு போகுது, பொன்னியின் செல்வன் அங்க ரிலீஸ் ஆகி நிறைய பேர் பாக்குறாங்க. அப்புறம் காந்தாரா வந்து வேற லெவல் ஹிட். அங்க இருக்கிறவங்கள சிட்டியில இருக்கிறவங்கள தவிர்த்து ஒரு சிலர்லாம் இருப்பாங்கல்ல, சிட்டி இல்லாத ஏரியாக்கள் நார்த் இந்தியால, அவங்க எல்லாம் சவுத் இந்தியன் மூவிஸ் கிரேட்னு சொல்றாங்க. அப்போ சவுத் இந்தியால இருந்து நார்த் இந்தியா போய் கலக்கிட்டு இருக்காங்க. அட்லி அங்க போய் ஜவான் படம் பண்ணி அந்த படம் 1000 கோடிக்கு மேல ஷாருக்கானுக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஹிட் கிடைக்குது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நார்த் இந்தியால இருக்கக்கூடிய ப்ரொடியூசர்ஸும் ஹீரோஸும் லோகேஷ் கனகராஜா வந்து ரன்வீர் சிங் வந்து பாத்திருக்காரு. அவர் ஆபீஸ்க்கு வந்து பார்த்து சாப்பிட்டு அவரை கேட்டாங்க, கூலி படத்துல ஒரு ரோல் பண்றீங்களான்னா, இல்ல இப்போதைக்கு பண்ணல, எனக்கு ஒரு ஹீரோவா இண்டிபெண்டா ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு லோகேஷ் அவர்களை மீட் பண்ணி பேசிட்டு போயிருக்காங்க. அட்லி அவர்களுக்காக அடுத்தடுத்த படங்கள் யாரு பண்றது? இப்ப முருகதாஸ் அவர்கள் சிக்கந்தர் படம் பண்றாங்க. வெற்றிமாறன், நீங்க வந்து அசுரன் படம் பண்றதா இருந்தா ஷாருக் கான்ல இருந்து எல்லாரும் ரெடியா இருக்காங்க. ஹிந்தியில அசுரன் பண்ணுங்க, ஆனா வெற்றிமாறன் தான் டைரக்ட் பண்ணணும்னு சொல்றாங்க. சோ இங்க இருந்து கைதி போகுது, விக்ரம் வேதா போகுது, ஜிகர்தண்டா போகுது, ஏகப்பட்ட படங்கள் போகுது. இங்க இருந்து டப் பண்ணி போன படம் அங்க வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்ப இங்க இருக்கிற ரைட்டர்ஸ் வந்து இப்படி எல்லாம் பண்றாங்க, இங்க இருக்கிற டைரக்டர்ஸ் வந்து நம்ம பொழப்புல வந்து கை வைக்கிறாங்களேன்ற அளவுக்கு பேசிட்டு இருக்கும் போது, கோவமா சவுத் இந்தியன் இண்டஸ்ட்ரி மேல இருக்கும் போது அங்க இருக்கக்கூடிய டைரக்டர்ஸையும் ப்ரொடியூசர்ஸையும் ஹாப்பி பண்ற மாதிரி சவுத் இந்தியால எனக்கெல்லாம் அவ்வளோ இதா வரலங்க, கம்மியா தான் வந்துச்சு. அவங்க நிறைய மேல் டாமினன்ஸ் தாங்க. சூர்யா மாதிரியான ஒரு பெரிய ஹீரோ வந்து திருமணம் பண்ணீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நார்த் இந்தியா மீடியாவுல உங்க கருத்து தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சினிமாவை விட்டு கொடுத்ததை எங்களுக்கு வருத்தமா தாங்க இருக்கு. இவங்க ஹிந்தி சினிமா போயிருக்காங்க, படங்கள் பண்றாங்க, ரொம்ப சந்தோஷம் தான். அதுல அங்க வந்து இவங்க சொல்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கான ரோல்ஸ் எல்லாம் இருக்கா, அதை தான் பண்ணிட்டு இருக்காங்களான்னு பார்த்தா இவங்க சைத்தான்னு ஒரு படம் பண்ணாங்க. சரி, இப்ப பண்ணிருக்காங்களே டப்பா கார்டல், அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதுல ஒரு மலையாள ஆக்ட்ரஸ் வந்து இருப்பாங்க, நிமிஷா. அவங்க சூப்பரா பண்ணியிருந்தாங்க, வேலைக்கார பொண்ணா பண்ணியிருந்தாங்க. அவங்க ரோல் ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் மூணாவது நாலாவது இடத்துல தான் ஜோதிகா அவர்கள் வந்து இருக்காங்க. சோ இந்த மாதிரி கிரே ஷேடு வந்து உங்களுக்கு கொடுக்கவே இல்லையா? இதுக்கு முன்னாடி நீங்க பச்சைக்கிளி முத்துச்சார மாதிரியான படங்கள் இங்க தமிழ் சினிமால இருக்கக்கூடிய கௌதம் மேனன் மாதிரியான டேரக்டர்ஸ் உங்களுக்கு கொடுக்கவே இல்லையா? மலையாள சினிமால மம்முட்டி வந்து சூப்பர் ஸ்டாருங்க.
அந்த சூப்பர் ஸ்டார் அவர்கள் காதல் டு கோர் அப்படின்னு சொல்லிட்டு படம் பண்றாரு. அவர் கேவா நடிச்சிருப்பாரு. அந்த கேரக்டர் உங்களுக்கு தான் ஸ்ட்ராங்கா இருக்கும். நீங்க கோர்ட்டுக்கு போவீங்க. அந்த படத்துல அம்மா அப்பா வேணாம்னு சொன்னாலும் மகள் வேணாம்னு சொன்னாலும் 40 வயசுல நீங்க வந்து தோல் உயர் ஒரு மகள் இருப்பா, இல்ல எனக்கு அவரோட வாழ பிடிக்கல, கேவா இருக்காருன்னு சொல்லிட்டு கோர்ட்டுல சூப்பர் ஸ்டாரு. ஆனா அவரு தன்னை தாழ்த்தி உங்களை அந்த இடத்துல அப்படி கோர்ட்டுக்கு போய் அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, அவர் ஒரு பொலிட்டிஷியனா இருப்பாரு, அதுல ஓட்டெல்லாம் கம்மியானாலும் பரவாயில்ல, அப்படி ஒரு ரோலை நடிக்கிறதுக்கு ஏத்துக்கணும்ல. ஒரு சூப்பர் ஸ்டார் ஏத்துக்கலையா? இப்ப நான் என் ஊருக்கு வந்திருக்கேங்க, இது என்னோட நேட்டிவ், இங்கேயே நான் வந்து நிறைய நல்ல படம் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்லைங்க. சூப்பர் ஸ்டார் அவர்கள் பாபா மாதிரி ஒரு படம், அதோட நான் படமே பண்ணலன்னு சொல்லிட்டு நிறுத்தி வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் சந்திரமுகி படம் பண்றாங்க. ஐஸ்வர்யா ராய் போலாமான்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் அவர்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது பி வாசு அவர் ஒரு கிரியேட்டர் தானே, ஒரு டேரக்டர் தானே, அவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஜோதிகா அவங்க கண்ணு நல்லா இருக்கும், ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லும் போது சூப்பர் ஸ்டார் கூட கொஞ்சம் பயந்துருக்காரு. இந்த படத்துல வேட்டையன்ற ரோல் நல்லா பண்ணலன்னா கூட பிரச்சனை இல்லை, ஆனா ஜோதிகா என்ன அப்பெல்லாம் பப்ளியா ஜாலியா ஃபன்னா பண்ணிட்டு இருந்தாங்க அதுக்கு முன்னாடி இருந்த படம்லாம். அவங்க இதுக்கு தாங்குவாங்களா? அப்போ பி வாசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்க டவுட்டை கிளியர் பண்றேன் சார்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சீன், அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சீனே ஷூட் எப்படி எடுக்கிறாங்கன்னா, அந்த சலங்கை சீனு. இந்த சலங்கை உனக்கு ஒரு மண்ணும் தெரியாது, இந்த சலங்கை இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எனக்கு தெரியாதா, எனக்கா எனக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை உருட்டுற ஒரு சீன் வரும். எனக்கா எனக்கான அந்த சீன் தான் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்காங்க. அந்த சீன்ல ஜோதிகாவோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு சூப்பர் ஸ்டார் கை கொடுத்து படம் ஹிட் அப்படின்ட்டு போயிருக்காரு. அப்புறம் மொழி எடுத்துக்கோங்க, சிநேகிதி எடுத்துக்கோங்க, பேரழகன் எடுத்துக்கோங்க, வேட்டையாடு விளையாடு எடுத்துக்கோங்க, சில்லுன்னு ஒரு காதல் எடுத்துக்கோங்க, பூவெல்லாம் கேட்டுப்பார், பூவெல்லாம் உன்வாசம், பூவெல்லாம் உன்வாசம்லாம் அஜித் அவர்களுக்கு நிகரான ஒரு ரோல். அதுக்கப்புறமா என்ன பண்ணிருக்கீங்கன்னா, கங்குவா படத்தை பத்தி இன்னொரு ப்ரொமோஷன் இல்ல போய் பேசிருக்கீங்க. கங்குவா சூப்பர் படம் தான், நல்ல படம் தான், ஒரு சில மிஸ்டேக்லாம் இருக்கு, இருந்தாலும் இதை விட ரொம்ப மோசமான படம்லாம் இங்க ஓடி இருக்கு சவுத் இந்தியால. அப்படி இருக்கும்போது சூர்யா அவர்களை டார்கெட் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் போய் சொல்லியிருக்கீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பொன்மகள் வந்தால் படம் வரும்போதும் கோயிலையும் மருத்துவமனையும் நீங்க சேர்த்து வச்சு ஒரு கான்ட்ரவர்சியா ஒண்ணு பேசுனீங்க, அப்பயும் ஓடிடில வரும்போது. சோ அதுவே பயங்கர கான்ட்ரவர்சி ஆச்சு. இன்னும் நிறைய பேருக்கு வந்து அந்த வருத்தம் இருக்கு.